மெய் எழுத்துக்கள் பதினெட்டு.
மெய் எழுத்துக்கள் பதினெட்டு.
இக்கு கைக்குட்டை
இக்கு கைக்குட்டை
கைக்குட்டை.
கைக்குட்டை.
இங்கு பழங்கள்
இங்கு பழங்கள்
பழங்கள்.
பழங்கள்.
இச்சு நீச்சல்
இச்சு நீச்சல்
நீச்சல்.
நீச்சல்.
இஞ்சு வெள்ளரிப்பிஞ்சு
இஞ்சு வெள்ளரி பிஞ்சு
வெள்ளரிப்பிஞ்சு.
வெள்ளரி பிஞ்சு.
இட்டு குளிரூட்டி
இட்டு குளிரூட்டி
குளிரூட்டி.
குளிரூட்டி.
இன் மண்பானை தண்ணீர்
இன் மண்பானை தண்ணீர்
மண்பானை தண்ணீர்.
மண்பானை தண்ணீர்.
இத்து பருத்தி ஆடை
இத்து பருத்தி ஆடை
பருத்தி ஆடை.
பருத்தி ஆடை.
இந்து வெந்தயக்களி
இந்து வெந்தயக்களி
வெந்தயக்களி.
வெந்தயக்களி.
இப்பு மலைப்பிரதேசம்
இப்பு மலைப்பிரதேசம்
மலைப்பிரதேசம்.
மலைப்பிரதேசம்.
இம் குளிர்பானம்
இம் குளிர்பானம்
குளிர்பானம்.
குளிர்பானம்.
ஈ.
ஈ.
ஓய்வு.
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 இர்.
இர்.
மோர்.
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 இல்.
இல்.
மரநிழல்.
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 இவ்.
இவ்.
செவ்விளநீர்.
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 இள்.
இல்.
பனிக்கூழ்.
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 இல்.
இல்.
குடைகள்.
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 இற்று.
இற்று.
சுற்றுலா.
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 இன்.
இன்.
மின்விசிறி.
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 மின்விசிறி. இக்கு.
கைக்குட்டை.
இங்கு.
பழங்கள்.
இச்சு.
நீச்சல்.
இஞ்சு.
வெள்ளரிப்பிஞ்சு.
இட்டு.
குளிரூட்டி.
இன்.
மண்பானை தண்ணீர்.
இத்து.
பருத்தி ஆடை.
இந்து.
வெந்தயக்களி.
இப்பு.
மலைப்பிரதேசம்.
இம்மு.
குளிர்பானம்.
ஈ.
ஓய்வு.
இர்.
மோர்.
இல்லு.
மரநிழல்.
இவ்.
செவ்விளநீர்.
இல்.
பனிக்கூழ்.
இல்.
குடைகள்.
இற்று.
சுற்றுலா.
இன்.
மின்விசிறி.